இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய் பக்கோடா செய்ய போகிறோங்க. அதுக்கு தோல் சீவிட்டு காய் சீவரில் சீவிக்கலாம். அதையே சீவிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய் இப்படி சீவியாச்சு. காய் சீவரதில் இப்படி சீவிக்குங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா சீவி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கரம் மசாலா, கடலை மாவு ஒரு கப்பு, அரிசி மாவுக்கு ஒரு முக்கால் கப்பு. இதெல்லாம் போட்டு இதோட உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்திக்கணும். இதெல்லாம் போட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். இதெல்லாம் முதல்ல அரசாணிக்காய் போட்டுக்கலாம், கடலை மாவு போட்டுக்கலாம், அரிசி மாவு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த கரம் மசாலா, மிளகாய் தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு பேஞ்சிக்கலாம். இதுலேயே தண்ணி இருக்குது, பேஞ்சு பார்த்து தண்ணி ஊற்றிக்கங்க. நான் அரைக்காய் எடுத்துக்கிறேன் சின்ன காயிலேயே. நீங்கள் அதிகமாக வேணும்னா இன்னும் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சும்மா கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடாது. இப்படி போண்டாவாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். இதோடு பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இருக்குது இல்லையா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா செய்கிற அளவுக்கு பேஞ்சிக்கலாம். இதுலேயே தண்ணி இருக்குது, இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது, இந்த அளவுக்கு இதுலேயே தண்ணி இருக்குது. கொஞ்சம் தண்ணி தெளித்து பேஞ்சிக்கலாம்.
பேஞ்சிட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி தெளித்து பேஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிற வடைச்சட்டி வச்சு எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. எண்ணெய் காஞ்சா போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன சின்னதாக அப்படி கிள்ளி போட்டுக்கலாம். வேகிட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. வேகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. நீ எடுத்துக்கலாம். இன்னொன்று போட்டுக்கலாம். சார்.
வேவிட்டு அதே மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நீ எல்லாம் சுட்டுட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய் போண்டா எல்லாம் சுட்டாச்சு. சூப்பராக இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அரசாணிக்காய் சும்மா கொடுத்தா குழந்தைங்கள சாப்பிடாது, இப்படி செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.